ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Reeda Kulothungan. இன்றைய பதிவில் நம்முடைய சேனலில் ஒரு சூப்பரான அறுசுவைகளில் ஒன்றான துவர்ப்பு சுவையுள்ள வாழைப்பூவை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழைப்பூவை நம்ம வாரம் இருமுறை சமைத்து உண்டு வந்தால் இரத்தத்தில் கலந்துள்ள தேவையற்ற கொழுப்புகளை கரைத்து வெளியேற்றும்னு சொல்கிறாங்கங்க. இதனால் இரத்த ஓட்டம் சீராகும், இரும்பு சத்தையும் நமக்கு உட்கிரகிக்குங்க. வாழைப்பூவில் பாஸ்பரஸ் இருக்குது, கால்சியம் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, காப்பர் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, இரும்பு இருக்குது பாருங்கள். அதோடு இல்லை விட்டமின் சியும் இருக்குது. நல்ல ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் இது. இது ஹீமோக்ளோபின் பிரச்சனையை சரி செய்யுதுங்க. பாருங்கள், பெண்கள் குழந்தை பெற்றா பிளட் லாஸ் நிறைய இருக்கும். அந்த டைமில் நிறைய வாழைப்பூ பொரியல், வாழைப்பூ கூட்டெல்லாம் பண்ணி தருவாங்க. நல்லா நம்ம அந்த காலத்து முன்னோர்கள் ஃபாலோ பண்ணதை நம்மளும் இப்போ ஃபாலோ பண்ணால் நமக்கு ஹீமோக்ளோபின் குறைபாடே இருக்காதுங்க. இதே போல் நம்ம ஹீமோக்ளோபின் உள்ள பொருள், விட்டமின்கள் அதிகம் உள்ள பொருளை நம்ம வாரத்துக்கு ஒரு முறை இல்லை இருமுறை, மாதம் 3 முறையாவது வடையாகவோ பொரியலாகவோ கூட்டாகவோ பண்ணலாங்க. இந்த பொரியல் பண்ணால் உடனே சுட சுட நல்லெண்ணெய் ஊற்றி சாதம் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த வாழைப்பூவு நமக்கு நல்ல பிளட்டை ஹீமோக்ளோபினை இன்க்ரீஸ் பண்ணுற பொருள் எல்லாமே ஒரு பர்பிள் கலரில் இருக்குது பாருங்கள். இந்த வாழைப்பூவும் அந்த கலரில் இருக்குது, பீட்ரூட்டும் அந்த கலரில் இருக்குது, ஈரல் நான்வெஜ்ஜில் பார்த்திங்கன்னா ஈரல் சாப்பிட சொல்லுவாங்க, அதுவும் அந்த கலரில் இருக்குது பாருங்கள். பாருங்கள், அதுக்குள்ளே நம்ம எப்படி வாழைப்பூ வடை செய்யலான்னு பார்க்கலாம். 250 கிராம் கடலைப்பருப்பை ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சாலே போதும். ஒரே ஒரு வாழைப்பூ தாங்க எடுத்துக்கிட்டேன். நல்லா கட் பண்ணிவிட்டு இதை நம்ம கொஞ்சம் தயிர்லேயோ இல்லை அரிசி களைஞ்ச தண்ணியிலையோ போட்டால் கொஞ்சம் கருப்பாகாது. டக்குன்னு நல்லா கட் பண்ணிவிட்டு நம்ம கடலைப்பருப்பை ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுலேயும் இந்த வாழைப்பூவையும் கொஞ்சம் ஓட்டுனா கொஞ்சம் நல்லா பைண்டிங் ஆகும், கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. அதுக்காக 2 பெரிய வெங்காயத்தை அரிஞ்சு போட்டு 2 பச்சை மிளகாயும் போட்டுட்டேங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சம் வேணும்னா இஞ்சி சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாங்க பசங்களுக்கு, பெரியவங்களுக்கு. துவர்ப்பு சுவையும் நமக்கு உடம்புல சேரணுங்க. எனக்கு இது பிடிக்காது அப்படின்னு சொன்னாலும் இதோட பெனிஃபிட்லாம் சொல்லி புரிய வச்சு ஒரு 2-3வது சாப்பிட வைங்க. கண்டிப்பாக மாதத்தில் 3 முறை 4 முறையாவது நம்ம வாழைப்பூவை உணவில் சேர்த்துக்கணுங்க. அறுசுவையில் ஒன்றான துவர்ப்பில் இவ்வளோ நன்மைகள் இருக்கான்னு எனக்கு இதெல்லாம் பார்த்த உடனே தாங்க தெரிஞ்சுது. ஆனால் நாங்கள் அடிக்கடி செய்வோம். இந்த வாழைப்பூடைய நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.